Ayodhya நகரின் தெருக்களில் பொங்கிய மக்கள் மகிழ்ச்சி.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலில் தசரத சக்கரவர்த்திக்கு மகன்கள் பிறந்த செய்தி கேட்டதும் Ayodhya மக்கள் அடைந்த அளவற்ற மகிழ்ச்சியை Kambar நமக்கு சித்திரமாய் காட்டினார். இப்போ அந்த ஆனந்தம் எப்படி தெருக்களிலெல்லாம் பீறிட்டதுன்னு கண்முன்னே ஒரு விழா கோலத்தை படைத்து காட்டுகிறார் Kambar.
பண்ணையும் ஆயமும் திரளும் பாங்கரும் கண் அகன் திருநகர் களிப்புக் கைம்மிகுந்து எண்ணெயும் களபமும் இழுதும் நாணமும் சுண்ணமும் தூவினார் வீதிதோறுமே.
பண்ணையும் ஆயமும், பெண்கள் கூட்டம், தோழிகள் கூட்டம், எங்கும் சிரிப்பு, மகிழ்ச்சி கூச்சல். ஒருவரை ஒருவர் அணைச்சு வாழ்த்தி அந்த ஆனந்தத்தை பகிர்ந்து கொண்டாங்க. பெண்கள் எல்லோரும் சேர்ந்து ஆரவாரம் பண்றாங்க. திரளும் பாங்கரும். அதே மாதிரி ஆண்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டம். ஆண்களும் சளைக்கல. ஆட்டம் பாட்டமா ஒருத்தர் ஒருத்தருக்கு தோள் கொடுத்து தசரத பேரரசனுக்கு வாரிசுகள் பிறந்ததுன்னு தெரிஞ்சதும் உண்டான ஆனந்தத்தை வெளிப்படுத்தி கொண்டாங்க. இங்கே இருந்து அங்கே, அங்கே இருந்து இங்கே உற்சாகத்துல அலைமோதினாங்க. கண் அகன் திருநகர் களிப்பு கை மிகுந்து. இந்த வரிகளை படிக்கும் போதே நமக்கு ஒரு காட்சி தெரியுது இல்லையா? கண் அகன் திருநகர். ஆமாம், அந்த பெரிய பரந்த அழகு மிகுந்த Ayodhya மாநகரம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்கும் ஒரே கொண்டாட்டம், ஒரே மகிழ்ச்சி. களிப்பு கை மிகுந்து. அந்த மகிழ்ச்சி சாதாரண மகிழ்ச்சி இல்லைங்க. எல்லை மீறி கரை புரண்டு உள்ளுக்குள்ள அடக்க முடியாத ஒரு ஆனந்த பெருக்காய் கைகளுக்கெல்லாம் மேலாக கட்டுக்கடங்காமல் பொங்கியது. சரி, எப்படி அந்த கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினாங்க? அதை கேட்கும் போதுதான் Kambar எப்படிப்பட்ட ரசனையுள்ள கவிஞர்னு தெரியும். எண்ணெயும் களபமும் இழுதும் நாணமும் சுண்ணமும் தூவினார் வீதி தோறுமே. என்ன ஒரு காட்சி! வீதி தோறும் தெருக்கள் தோறும் என்ன செய்தாங்க தெரியுமா? எண்ணெய், வெறும் எண்ணெய் இல்லை, வாசனையுள்ள நல்லெண்ணெயாகவோ அல்லது குங்குமப்பூ போன்ற வாசனை பொருட்கள் சேர்த்த எண்ணெயாகவோ இருக்கலாம். களபம், வாசனை மிகுந்த சந்தன கலவை, இதை உடம்புல பூசிக்கொள்வாங்க. இழுது, இது வெண்ணெய் அல்லது புழுகு. இந்த வெண்ணெய் என்பது ஒரு குளிர்ச்சியான மங்களமான பொருள். நாணம், இது கஸ்தூரி, புனுகு போன்ற வாசனை திரவியங்கள். இவையெல்லாம் அரிய விலையுயர்ந்த வாசனை பொருட்கள். சுண்ணம், நறுமணப் பொடிகள், சந்தனப்பொடி, பன்னீர் கலந்த பொடி என பல வகை பொடிகள். இவற்றையெல்லாம் எடுத்து தண்ணீரைப் போல மலர்களைப் போல ஒருத்தர் ஒருத்தரை தூவி மகிழ்ச்சியை கொண்டாடியிருக்காங்க. எண்ணெய், சந்தனம், வெண்ணெய், புனுகு, நறுமணப் பொடிகள். இப்போ நாம ஹோலி பண்டிகை கொண்டாடுறோம் இல்லையா? கலர் பொடி தூவி.
அதே மாதிரி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே Ayodhya மக்கள் இதையெல்லாம் வச்சு ராமபிரான் பிறந்ததை ஒரு மாபெரும் விழாவாக, வாசனை பொருட்களால் திளைத்த ஒரு கொண்டாட்டமாக மாற்றியிருக்காங்க. வீதிதோறும் இந்த வாசனை பொருட்கள் சிதறிக் கிடக்க நகரமே ஒரு விழா கோலமாக மாறியிருந்தது. அந்த Ayodhya மாநகரம் இத்தனை வாசனை பொருட்களால் குளித்து சந்தோஷத்தில் திளைத்து எப்படி தங்களை தாங்களே மறந்து போயிருந்தார்கள் என்பதை அடுத்த பாடலில் விவரிக்கிறார் கம்பர். வாருங்கள், அந்த பெருங்களிப்பில் மூழ்கிய நகரத்தை போய் பார்ப்போம்.